தனி நபர்களை பத்தி பேச வேணாம் தான் நம்ம பெரும்பாலும் நினைக்கிறோம். ஆனா அடிக்கடி அதுக்கான கட்டாயங்கள் ஏற்படுது. அது போலதான் இந்த முறை ஐயநாதனை பத்தி தான் பேச போறோம். ஏற்கனவே 2 முறை அவரை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இனி அவரை பத்திலாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, எதுக்கு பேசணும் அப்படின்னு நினைச்சு நம்ம கடந்து போனாலும் திரும்ப திரும்ப ரொம்ப கேவலமாக பேசி, கொச்சையாக பேசி நம்மளை வந்து, அதாவது நாம் தமிழர் தரப்பை மட்டும் இல்லை, இந்த முறை தாவேக்காவையும் பிடிச்சி இழுத்துருக்காரு. தாவேக்காரங்க அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டோம். ஆனா அது கூட என்ன சொல்லியிருக்காருன்றதை நான் சொல்றேன். நாம் தமிழர் தரப்பை பத்தி ரொம்ப கேவலமா பல செய்திகளை பேசியிருக்கிறாரு. அவரா உட்காந்து எதோ சிந்திச்சுக்கிட்டு அதெல்லாம் நடந்தது போல பேசிக்கிட்டு இருக்காரு. அதை பத்திலாம் தான் விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். ஐயநாதன் ஐயாவை பத்தி ஏற்கனவே 2 காணொலியில பேசியிருந்தோம். இனிமேல் எதுக்கு அவரை பத்திலாம் பேசி என்ன, அவருக்கு என்ன அரசியல் இருக்கு அவரை பத்தி பேசுறதுக்கு அப்படின்னு நினைச்சோம். ஆனாலும் திரும்ப திரும்ப அவர் விடாம ஒவ்வொரு ஊடகமா போய் உட்காந்து பேசுறாரு. அதுக்கான காரணத்தை நான் தொடக்கத்திலேயே சொல்லிடுறேன். ஏன்னா அவர் வந்து விஜய் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில பேசின செய்தியை கொண்டு வந்து பொதுவெளியில சொன்ன பிறகு அவருக்கான நம்பகத்தன்மை முற்றிலும் போயிருச்சு. அதுக்கு பிறகு அவர் ஊடகங்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஊடகம் ஊடகமா போய் நேர்காணல் கொடுப்பாரு. அவங்க இவருக்கு ஒரு சிறிய தொகை கொடுப்பாங்க. அதை வச்சு ஏதோ பிழைப்பு நடத்திக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப இவர் இந்த மாதிரி நம்பகத்தன்மையை இழந்த பிறகு அவருக்கு பார்வையாளர்கள் குறைஞ்சிருச்சு. அவர் கொடுக்குற நேர்காணல்களை யாரும் அதிகம் பார்க்கறது இல்லை. அதனால அவர் வந்து ஏதாவது ஒன்று அந்த மாதிரி மக்களை பார்க்க வைக்கிறதுக்கான செய்திகளா ஏதாவது பேசணுங்கிறதுக்காக கண்டபடி பேசுறாரு. இப்படிதான் தவெக தரப்புல இருக்கும்போது இதுதான் இல்லாத அளவுக்கு பேசினார். தினவெடுத்த மாடு அப்படிங்கிற சொல்லெல்லாம் கூட பயன்படுத்தி செந்தில்வேல்கிட்ட போய் உட்காந்து பேசிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு எதிர்வினை ஆற்றணும். இத்தனைக்கும் அப்போ வந்து அவரை கூப்பிட்டு பேசிட்டு அதுக்கு பிறகுதான் நான் எதிர்வினையை கூட நான் தான் தொடங்கி வச்சேன். முதல் காணொலி போட்டால் அதுக்கு பிறகு மற்றவங்களும் போட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த சொற்கள்ல கவனம் கையாண்டாருன்றதை பார்த்தா அதுக்கு பிறகு அப்பயே சொன்னேன் நான், தவெக மேலேயும் இதே மாதிரி செய்வாருன்னு செஞ்சாரு. அதுக்கு பிறகு அதையும் நம்ம பேசியிருந்தோம். அதுதான் 2 காணொலிகள். இப்போ எதுக்கு அவரை பத்தி பேசுறோம்னா, அது விஜயை வந்து முதல் விஜய் சொல்லிடுறேன் சுருக்கமா. விஜய் வந்து நமுத்து போன பட்டாசுன்னு சொல்றாரு. சரியா 4 மாதங்களுக்கு முன்னாடி பின்னாடி போனீங்கன்னா 4 மாதங்களுக்கு முன்னாடி தளபதிங்கிற சொல்ல தவிர வேற எதுவுமே பயன்பட விஜய்னே சொல்ல மாட்டார். அவங்க கூப்பிட்டு அந்த மேடைக்கு போய் அவங்க பயிலரங்களை கலந்துக்கிட்ட போது தளபதி தளபதி தளபதினாரு. அப்புறம் ஊடக ஊடகமா உட்காந்து தளபதி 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 தான் இனிமேல் அப்படின்னு பேசினாரு. விஜய்ன்ற சொல்லே சொல்ல மாட்டாராம், அந்த அளவுக்கு பேசினாரு. இப்போ வந்து நமுத்து போன பட்டாசு விஜய் அப்படிங்கிறார். அதே போல தாவேக்காங்கிற பேரே மறந்துருச்சான். ஒரு இடத்துல பேசிட்டு அது வந்து தி டிபேட் அப்படிங்கிற வலையொலிக்கு அவர் கொடுத்த நேர்காணல்ல தாவேக்காங்கிற பேர் மறந்துருச்சான் ஐயாவுக்கு. உங்களால் நம்ப முடியுதா? எவ்வளவு இழிவான கேவலமான மலிவான ஒரு நபராக இருக்கிறாருங்கிறது ஏற்க முடியாத அளவுக்கு நமக்கு வியப்பா இருக்குது. இதுல அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகள் அண்ணன் சீமான் மேல, விஜய் மேலேயும் கொஞ்சம் வச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் அது அவங்க பதில் சொல்லிக்கிட்டோம். நான் அவரை பத்தி சொன்ன சில செய்திகளையும் சொன்னேன், அவ்வளவுதான். இதுல என்னன்னா, இவர் வந்து அண்ணன் சீமான் தலைவரை சந்தித்த பத்தி இவ்வளவு பேசுறாரு, இங்க நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க, யாராவது பேசுறாங்களா? நாங்களாம் பேசுறோமா? நாங்களாம் 87லயே கிட்டுவை இங்க சந்திச்சு 2 மணி நேரம் பேசினவங்க, நாங்க அந்த செய்தியெல்லாம் பேசணுமா? நாங்க இவன் எனக்கு அக்கா அம்மா வேணும், கையை பிடிச்சி இழுத்தனா அப்படிங்கிற மாதிரி இவர் தற்பெருமை பேசுறதே இவரோட பண்பா இருக்கு. அந்த மிகை மிஞ்சிய தாண்மை தான் இவருடைய இந்த சிக்கலுக்கு இன்றைக்கு எங்க நிக்கிறாரோ அந்த நிலைக்கு காரணம். இது ஒரு பக்கம்னா அது மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு காரணம் இருக்கு, அதை நான் கடைசியில சொல்றேன். அவர் முதன்மையா அண்ணன் சீமான் மேல வைக்கிற குற்றச்சாட்டு இப்ப என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக பக்கம் நகர்கிறார், அதற்காக தம்பிகளை தயார் செய்கிறார், அதுக்கு தான் இப்படி பெரியார் எதிர்ப்பு பேசினாரு. இப்போ வந்து எல்லாமே அந்த பாஜக தரப்புக்கு ஆதரவா பேசுறாரு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எந்த இடத்துல பாஜகவுக்கு ஆதரவா அண்ணன் சீமான் பேசினாரு? மேடையில ஏறி Modi யை புகழ்ந்தாருன்னு பேசுறாரு. நல்லா பாருங்க அந்த காணொலியை. Modi யை புகழ்ந்தாரா? Modi எல்லா இடத்துக்கும் போயிட்டு தமிழ் தான் மூத்த மொழி, அது இந்தியாவில் இருப்பது எங்களுக்கு பெருமைன்னு பேசினார். ஆனா அந்த தமிழுக்கு எதுவுமே செய்யலன்னு பேசுறாரு. அதாவது எல்லா இடத்துலையும் போயிட்டு தமிழ் தான் மூத்த மொழி, இந்தியாவில் இருப்பது பெருமைன்னு Modi சொன்னாருங்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்து பார்த்தா இந்த அய்யநாதன் மாதிரி இந்த மாதிரி பைத்தியக்கார உளறல்கள் தான் உளறிட்டு இருக்கணும். உண்மையா அதுக்கு பிறகு என்ன சொன்னாருன்றதையும் சேர்த்து தானே பார்க்கணும். அப்படி நீங்க சொல்றீங்களே ஐயா, அந்த தமிழ் மொழிக்கு என்னங்க ஐயா செஞ்சீங்க அப்படின்னு கேட்க வேண்டியது ஒரு தமிழனோட கடமை தானே. தமிழ் தேசிய அரசியல் பேசுறவர் அதை தானே கேட்கணும், அதை தானே கேட்டிருக்கிறாரு. அது ஏன் பாதி மட்டும்தான் உங்க காது கேட்குது, மீதி கேட்க மாட்டேங்குது? இதுல எப்பவுமே இவர் ஒரு யுக்தியை கையாள்வார். அண்ணன் கெட்டவர் தம்பிகள் நல்லவர்கள் அப்படி பேசிக்கிட்டே வருவார். இது பல பேர் கையாளுற யுக்தி தான், அதை ஐயநாதனும் கையாள்வார். அதை இந்த காணொலியிலையும் செஞ்சிருக்கிறார். என்ன சொல்றாரு? தம்பிமார்கள் எல்லாம் நல்ல தம்பிமார்கள் தான், நல்லா சிந்திக்கக்கூடியவர்கள் தான். அது என்னமோ தெரியல, வெளியில இருக்கிற வரைக்கும் நல்லா சிந்திக்கிறாங்க, உள்ள போன பிறகு அவங்களுக்கு சிந்தனை திறனே போயிருது அப்படிங்கிறார். யாரை சொல்றீங்க? யாரை சொல்றீங்க? நீங்க போனது கட்சியில இருந்து போனது 2015, 2023 வரைக்கும் எனக்கு நினைவு சரின்னா நீங்க வந்து இடும்பாவனம் கார்த்திக் கூட நேர்காணல்கள் கொடுத்துருக்கீங்க. நீங்க யாரை சொல்றீங்க? அப்போ உள்ள போன உடனேனா யாரு வெளியில இருக்கும்போது சிந்திச்சாங்க, உள்ள போய் சிந்திக்காம இருந்தாங்க சொல்லுங்க? அதுல கொஞ்சம் சிந்தனை திறன் இருக்கிறவங்க வெளியே வந்து இப்ப வேல்முருகனோட போயிட்டாங்க. அப்படியா? நீங்க 2015 செய்ததை அவங்க 2024 செஞ்சாங்க, அவ்வளவுதான். 23 24 செஞ்சாங்க. 2015 நீங்க என்ன செஞ்சீங்க? ஏதோ பெரிய உத்தமர் மாதிரி பேசுறீங்க, அதான் எல்லாத்தையும் போட்டு உடைச்சாச்சுல. நீங்க அன்னைக்கு துணை பொதுச் செயலாளர், கட்சிக்கு பெரிய அங்கீகாரத்தோட தான் இருந்தீங்க. என்ன கேவலம் கெட்ட வேலை, ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சீங்க. பொதுச் செயலாளரை விட, தலைமை ஒருங்கிணைப்பாளரை விட துணை பொதுச் செயலாளருக்கு தான் பொறுப்பு அதிகம், வலு அதிகம், அவர் நினைக்கிறத செய்யலாம்னு மாத்த சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு நீங்க மடல் எழுதுனீங்கன்னு இடும்பாவனம் கார்த்தி சொன்னாரு. நீங்க மறுத்தீங்களா இது வரைக்கும்? அதை பத்தி எங்கேயாவது பேசி விளக்கம் கொடுத்தீங்களா என்னை பத்தி இப்படி சொல்றாங்கன்னு? உங்களை சாதியவாதின்னு சொன்னோம் அப்படின்னு சாதி மேடைகள்ல ஏறி நின்று பேசுனீங்களா இல்லையா? எங்கள் சாதிக்கு இப்போ 10.5 கொடுத்தது போல எங்க சாதிக்கு வேணும்னு பேசுனீங்களா இல்லையா? அப்ப அதை பேசுனீங்கன்னு சொன்னா உங்களை சாதியவாதின்னு முத்திர குத்துறாங்கன்னா நீங்க சாதி மேடையில ஏறி பேசுனீங்கன்னு தான் சொன்னோம். அப்ப உங்களுக்கு அப்படி தோணுதுன்னா தோணட்டுமே, அது சரியா கூட இருக்கலாமே. நீங்க ஐயநாத காசி தேவர்னு பட்டத்தை பேருக்கு பின்னாடி போட்டீங்களா இல்லையா? அந்த பட்ட பேர் என்ன பேரு? நான் என்னோட முதல் காணொலியிலேயே அதெல்லாமும் சேர்த்து தான் காமிச்சிருப்பேன். இப்படிதான் முகநூல்ல வச்சிருக்காரு, இன்னும் பல இடங்கள்ல பேரை கூட வச்சிருக்காரு. ஆனா இவர் வந்து சாதி ஒழிப்பு, தந்தை பெரியார் தந்தை பெரியார்னு பேசுவாருன்னு அதுதான் பேசியிருந்தோம் அப்பவே. இதுல இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, அண்ணன் சீமான் இது எல்லாமே, அதாவது பாஜக கிட்ட இப்ப சரண்டர் வராராம், அது செய்யறது எல்லாமே இந்த வழக்குக்கு பயந்துதான். இந்த விஜயலட்சுமி வழக்கு வந்துச்சுன்னா அவ்வளவுதான், இவர் வந்து அரெஸ்ட் ஆகி உள்ள போக வேண்டியதுதான் அப்படிங்கிறாரு. ஏதாவது அடிப்படை சட்ட அறிவு இருந்தா கூட ஐயநாதன் இப்படி பேசுவாரா? இப்ப நடந்தா கூட அது கைதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நடந்து 15 ஆண்டுகள் ஆகுது, எப்படி கைதாவாங்க? கொஞ்சமாவது குருவி மூளை இருந்தா கூட இப்படி யாராவது ஒருத்தர் உளறிக்கிட்டு இருப்பாங்களா உட்காந்து? இதுல என்னன்னா, அதனாலதான் செட்டில்மெண்ட் பேசுறோம் அப்படின்னு எல்லாம் போய் உச்சநீதிமன்றத்துல சொல்றாங்க அப்படின்னு. யார் சொன்னாங்க? உச்சநீதிமன்றத்துல அவங்க சொன்னாங்க செட்டில்மெண்ட்டுக்கு பேசுங்கன்னு. அன்னைக்கே தெளிவா வெளியில வந்து அண்ணன் சீமான் சொன்னாரு. அன்னைக்கு அண்ணன் ஒரு கூட்டத்துல கலந்தாய்வுல இருந்தாரு. வெளியே வந்த உடனே சொன்னாரு, உச்சநீதிமன்றத்துல இப்படி சொல்லியிருக்காங்களேன்னு அவர்கிட்ட கேள்வி கேட்ட உடனே அதுக்கான வாய்ப்பே கிடையாது, அதுக்கான தகுதி இந்த வழக்குல கிடையாதுன்னு சொன்னாரு. இதுக்கு மேல என்ன சொல்லணும்? யார் சொல்லணும்? ஐயநாதனுக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியுமா அவருக்கு? அதாவது எங்களுக்கெல்லாம் தெரியாதா யார் போறாங்க யார் வராங்க, உங்க வீட்டுல சாப்பாடு என்ன, ஆடு ஓட்டிக்கிட்டு போய் அன்னைக்கு ஆடு செய்யறாங்கன்னா ஆடு செய்யறாங்கன்னு ஐயநாதனுக்கு தெரியுமா? அந்த அளவுக்கு அவர் வந்து சோர்ஸ் வச்சிருக்காரு.
இதுல நிர்மலா சீதாராமனை சந்தித்தது உண்மை அப்படிங்கிறார். எதை வச்சு உண்மைன்னு சொல்றாருன்னா, நியூஸ்னா என்னன்னு தெரியுமா சீமானுக்கு, பீட்டுனா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிறார். பீட்டுனா என்ன பீட்டு? எல்லாம் உண்மையா தான் சொல்றாங்களா? திமுக எவ்வளவோ கேவலங்கட்ட செயல்களை செய்து அதெல்லாம் சொல்றாங்களா இன்னைக்கு ஊடகங்கள்ல? ஏன் சொல்ல மாட்டாங்க? ஏன் பேச மாட்டாங்க? இதுக்கு பேர் தான் பீட்டு. நீங்க சொல்ற பீட்டு இதானே? இந்த கேவலத்தை வேற சீமானுக்கு தெரியுமா? தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? தெரியும் நீங்க யாரு, இந்த பீட் எடுக்கிறவங்க யாரு, என்ன மாதிரி செயல்பாடுகள் இன்னைக்கு ஊடகங்கள்ல நடக்குது. பெரும்பான்மையான ஊடகங்கள்ல எல்லாம் 100 விழுக்காடு அப்படி இருக்காங்கன்னு நம்ம சொல்லல. பெரும்பான்மையான ஊடகங்கள்ல பெரும்பான்மையான முதன்மை செய்தி ஆசிரியர்கள், செய்தி தலைமைகள் எல்லாரும் யாரா இருக்காங்கன்னு ஐயநாதனுக்கும் தெரியும். நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு சில தேவைகள் இருக்கிறது போல ஐயநாதனுக்கும் சில தேவைகள் இருக்கு, அதுக்காக இப்படி பேசுறாரு. இதுல தமிழர்களுக்கு ஒரு பெருமை உண்டு. என்னன்னா, வந்தாரை வாழ வைக்கும் குறைந்த அளவு தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க, அதுல சென்னையும் சொல்லுவாங்க. இந்த சென்னையிலே உட்காந்துக்கிட்டு இந்த தமிழ்நாட்டிலே உட்காந்து நம்மளாம் விருந்து கொடுத்து கழுத்து இருக்கிற டைப்னு தெரியாது இவங்களுக்கு அப்படின்னு பாஜகவை பத்தி பேசும்போது சொல்றாரு. யார் தமிழர்களை இப்படி இழிவு செய்யலாமா? இதுல அவங்க வந்து இழிவு செஞ்சாங்கன்னு வேற சொல்றாரு. ஒரிசாவுல பூரி ஜெகநாதர் கோயிலோட சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிருன்னு அவங்க சொன்னாங்க. நீங்க மட்டும் என்ன சொல்றீங்க? அவன் என்ன கேவலமா பேசினானோ அதே தான் நீங்களும் பேசுறீங்க. நாங்க விருந்து கொடுத்து கழுத்தறுப்போம் அப்படியா? தமிழர்களோட பண்பாடாது, மரபாது? அந்த மாதிரி ஏதாவது செஞ்சோன்னு இருக்கா? அப்படி செய்பவர்கள் துரோகிகள், இப்படி சிந்திப்பவர்கள் தான் துரோகிகள். தமிழர்களுக்கு அந்த மாதிரி பண்பே கிடையாது. மோதனம்னா நேரா மோதுவோம், அதுதான் தமிழனோட மரபு, வீர மரபு. இதுல இவர் சொல்றாரு தமிழ் தேசியம், தமிழர் வாழ்வுரிமை, இதுக்காக சீமான் முழுமையா நின்றதே இல்லை அப்படிங்கிறாரு. இது ஐயநாதன் சொல்லலாமா? நின்ன யார் கூடவாவது உண்மையா நீங்க போய் நின்று இருக்கீங்களா? நின்று அந்த இடத்துல எப்படி நம்ம ஏதாவது செஞ்சுக்கணும், நம்ம தாண்மைக்கு அவரை போல சொற்கள் பயன்படுத்த வேணாம்னு பாக்குறோம், அவ்வளவுதான். அதுக்கே ஏதாவது செஞ்சுக்க முடியுமான்னு பாக்குறது. இதே வாய், இதே ஐயநாதன் வாய் 2015 வெளியேறின பிறகு 2017, 18, 19 இந்த காலகட்டங்கள் வரைக்கும் அண்ணன் சீமானை அதிகமாக எதிர்த்து பேச மாட்டேன். ஊடகங்கள்ல, முதன்மை ஊடகத்துல புதிய தலைமுறையில காலையில உட்காந்து இந்த செய்தித்தாளில் வர செய்தியை பத்தி பேசுவாங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் உட்காந்து பேசும்போது கூட இவரை வந்து நாம் தமிழரை பத்தி ஏதாவது பேச வைக்கலாம்னு முயற்சி செய்யும் போது கூட அப்படிலாம் பழைய கூட்டாளி அப்படி பேசுறதெல்லாம் சரியில்லை, நான் அப்படிலாம் பேச மாட்டேன், என்கிட்ட அந்த முயற்சியெல்லாம் செய்ய வேணாம் அப்படின்லாம் பேசியிருக்காரு, நான் பார்த்திருக்கேன். இதுல இவர் பெருமை பேசுறதே வேலை, எந்நேரமும் கிட்டுவை சந்திச்சதை பத்திலாம் சொல்லிட்டு அண்ணன் சீமான் ஈழத்தை பத்தி பேசுறது வந்து இந்த ராமாயணம், மகாபாரதம், கலாக்காஜ ஏதோ சொல்லுவாங்களா அதை சொல்லி அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஈழத்தை பத்தி பேசுறது, வலிகளை பத்தி பேசுறது அப்படி இருக்குல்ல. உங்களை நம்பி தான் 2020 ஒரு ஜூம் மீட்டிங்ல கூட்டிட்டு போய் நீங்களாம் ஒரு ஆளுன்னு உங்களெல்லாம் வச்சு ஒரு மாற்றத்தை கொண்டு வரலான்னு நம்பி சில ஈழத்தமிழர்கள் ஒன்று கூட்டி அண்ணனுக்கு எதிராக சில நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. பேசுவோமா அதெல்லாம்? நீங்கள் செய்த துரோகங்கள் நிறைய தெரியும் மிஸ்டர் ஐயநாதன், வேணாம் கடந்து போவோம்னு பாக்குறோம். எல்லாம் திரும்ப திரும்ப திருப்பி விட்டீங்க. உங்க இன்னும் தெரியாத வரலாறுலாம் போய் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து பேச வேண்டிய தேவையை கட்டாயத்தை ஏற்படுத்துறாதீங்க. இதுல இவர் வந்து எப்பவுமே VCK வை பத்தி கொஞ்சம் உயர்வா பேசி அந்த பக்கத்துல தான் இருக்கிற மாதிரி காமிச்சுக்குவாரு. அவங்க பெருசா இவரை அப்படியே ஒரு மாதிரி தொட்டுக்குவாங்க, அப்படியே போய்க்குவாங்க. பெருசா இவரை வந்து விஜய் என்கரேஜ் பண்ண அளவு கூட அவங்க பண்ணல. இவரை அவங்க சரியா தான் புரிஞ்சு இவர் எப்படியும் நம்மளையும் கடிப்பாரு அப்படின்ட்டு தான் வச்சிருக்காங்க. அதனால அங்க போய் என்ன சொல்றாருன்னா, சீமான் 8 விழுக்காடு வாங்கினாரு அப்படின்னு அந்த நெறியாளர் சொன்னோன்னே 8 விழுக்காடு வாங்கினாரு, டெபாசிட் வாங்கினாரா? VCK வை பாருங்க, 2 MP 4 MLA இருக்காங்க, பொது தொகுதியில நின்று எம்எல்ஏ இருக்காங்க. ஆனா பெரிய செய்தியா என்ன? அந்த பொது தொகுதியில நிக்கணும் அப்படிங்கிற செய்தியை தொடர்ச்சியா பேச பொருளாக்குனது சீமான் தான். நீங்க மறுப்பீங்களா? அண்ணன் சீமான் மட்டும் அப்படி பேசிடலன்னா இந்த நிலையாவது VCK க்கு கிடைச்சிருக்குமா? நீங்க பொது தொகுதிக்கு ஆசைப்பட வேணாம்னு அந்த VCK வை சார்ந்த வன்னியரசு தான் சொன்னாரு, கருணாநிதி அவங்கள பார்த்து சொன்னாரு.
தெரிஞ்சே இப்படி போய் போய் ஒரு பிழைப்புக்காக இப்படி போய் போய் பேசிட்டு தெரியலாமா மிஸ்டர் அய்யநாதன்? அண்ணனுக்கு வந்து கட்சி வளர்ப்பதெல்லாம் முக்கியம் இல்லையா, அவரை வளர்த்துக்கணுமா? கட்சியில யாரும் வளர்றது பிடிக்காதான். அப்படியா? இத்தனை பேர் வளர்ந்தாங்களே, உங்களெல்லாம் துணை பொதுச் செயலாளர் ஆக்கி பார்த்தாரு, அந்த இடம் அவர் செய்த பிழை தானே, அதுக்கு தானே இன்னைக்கும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுல Modi யை புகழ்ந்தாரு, Annamalai புகழ்ந்தாரு, அதுக்கு காரணம் கூட்டணி வைக்க போறாங்க. ஏன்னா ஒரு மேடையில பேசினாரு பாத்தீங்களா, திமுகவுக்கும் அதிமுகவும் 2021 தேர்தலில் இருந்த வேறுபாடை விட எங்களோட வாக்கு அதிகம் அப்படின்னு பேசுறாரு. அதனால நாங்க தான் திமுக ஆட்சிக்கு வரதுக்கு காரணம் பேசுறாரு. இந்த முறை அது நடக்காம பாத்துக்குவேன், அப்ப நான் கூட்டணிக்கு போறேன்னு சொல்றாரு அப்படின்னு உளறிக்கிட்டு இருக்காரு. இந்த உளரெல்லாம் தேவையா? இதுல ஒரு கட்டத்துல ரொம்ப கேவலமா இறங்கி வாயு வயிறு சுகம் இவன் அவன் என்னென்னவோ பேசின பிறகு அந்த நெறியாளரே சொல்றாரு, ஐயா வேணாம் கொஞ்சம் தரமா பேசலாம் அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன ஐயா தரம் அப்படிங்கிற மாதிரி இது தொடருது. என்னன்னா தாவேக்கால இருந்த போதும் இப்படிதான், தவெக ஆதரவு நிலையில இருந்த போதும் இதே மாதிரி தான் பேசினார். விஜய் வந்து அண்ணன் சீமான ஒரு மாதிரி எல்எல் துணியில ஒரு மாநாட்டில் பேசுறாரு. அதுக்கு அண்ணன் சீமான் எதிர்வினை, கடுமையான எதிர்வினையை ஆற்றினார். இது விஜய் வாங்கி கட்டிக்கிட்டது, விஜயா தொடங்கி வாங்கி கட்டிக்கிட்டது. அதுக்கு பிறகு அண்ணன் சீமான யாரும் அவங்க கட்சியில பேசல, கடந்து போங்கன்னு விஜய் சொன்னாருன்றது தான் வெளியே வந்த செய்திகள். ஆனா அய்யநாதன் அப்படிலாம் அவர் சொல்லலாம், தளபதி சொல்லலாம், நாங்க அப்படிலாம் விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா இவர் அங்க போய் சேர்ந்ததுக்கு காரணமே சீமானை திட்டலாம், ஏதோ ஒரு இடத்துல இருந்துகிட்டு நான் சீமானை திட்டணும், அது எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல. இதுதான் ஐயநாதனோட ஒரே ஒரு வேலை திட்டமா நம்ம பார்க்கிறோம். இதுல பெரிய கணிப்பாளர் இவரு இப்ப கணிச்சிட்டார், நாம் தமிழர் கட்சி தனித்து நின்னா இந்த வாட்டி 2 விழுக்காடு கூட வாங்காதான். இப்படித்தான் 2021 பல கணிப்புகளை செஞ்சீங்க. நாம் தமிழர் கட்சியை பத்தியும் கணிச்சிங்க. 2019 வாங்கினதை விட கம்மியா வாங்குவாங்க நீங்க. 21 வாங்கி அதுக்கு பிறகு அதை விட அதிகமாக 24லயும் வாங்கியாச்சு. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாறிடுச்சு. அது மட்டுமா செஞ்சீங்க? 21 உட்காந்துக்கிட்டு அதிமுக ஒற்றை இலக்கத்துல தான் வாங்குன்னு சொன்னீங்க. 10 சீட்டு கூட வெல்லாது, 2 3 6 அந்த அளவுக்கு வெல்லும்னு நீங்க பேசுனீங்க. இதே அய்யநாதன் வாய் பேசிச்சு நியூஸ் போக்கஸ் தமிழ்ல கேப்ரியல் தேவதாஸ் அவர்களுக்கு நீங்க கொடுத்த நேர்காணல்கள் இன்னைக்கும் இருக்கும், போய் பாருங்க. 2021 தேர்தலுக்கு முன்னாடி நீங்க பேசின பேச்சு கொஞ்சமா நெஞ்சமா? என்ன பேச்சு பேசுனீங்க? இதுல என்ன சொல்றாரு, சீமானை பத்தி உங்களுக்குலாம் என்ன தெரியும், நான் சொல்றேன், நான் சொல்றதுதான். அதாவது இவர் கூடவே இருந்திருக்கிறாரு, அதனால இவர் சொல்றதுதான் உண்மையா, எல்லாரும் நம்பணுமா? இப்படித்தாயா கொஞ்ச நாள் முன்னாடி விஜயை பத்தி சொன்னீங்க. விஜயை பார்க்காமலே உட்காந்து நீங்க கதை கதையா விட்டீங்க, அப்பவும் எல்லாரும் உங்களை நம்பினாங்கன்னு நினைக்கிறீங்களா? சிரிச்சுக்கிட்டு கடந்து போனோம். இதுல தலைவரை ஒப்பிடுறாரு, தலைவரோட யாரையும் ஒப்பிட முடியாது. நாங்க யாரையுமே என்னைக்கும் தலைவரோட ஒப்பிடல. தேவையில்லாத வேலை. நேர்மையை பத்தி பேசுறீங்க, தலைவர் வந்து 100 விழுக்காடு நேர்மை அப்படின்னு பேசுறீங்க. அதுல ஒரு விழுக்காடாவது உங்களுக்கு இருக்கா? என்றைக்காவது தனிப்பட்ட முறையில தன்னிடம் யாராவது பேசியதை மற்றவர்களிடமாவது சொல்லியிருப்பாரா தலைவர்? அவர் பேரெல்லாம் உச்சரிக்கலாமா அய்யநாதன்? திமுக ஆதரவு நிலையில இருக்குன்னா தாராளமா இருந்துட்டு போங்க. எனக்கெல்லாம் ஒரு ஐயமே வந்துருச்சு, திமுகவோட கைக்கூலியா தான் இவர் தாவேக்கா குள்ளியே போனாரோ, அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு திமுகவுக்கு தகவல் சொல்றதுக்கு போனாரோ. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வெளிப்படையா பேச விரும்பல. முதல்ல சொன்ன இன்னொரு காரணம் இருக்குன்னா, இவருக்கு சில சிக்கல்கள் இருந்த போது கூட இருந்து உதவி இருக்கிறாங்க திமுக காரங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா அம்மையார் கனிமொழிக்கு போய் கனிமொழி அவர்கள் மா சுப்பிரமணியன் அமைச்சர் மாசுக்கு சொல்லி அவர் இவருக்கு உதவுனதா சொல்றாங்க. அந்த உதவுன நன்றி கடனுக்காக நீங்க அவங்களுக்கு நன்றியோட இருங்க, அதுல எந்த பிழையும் இல்லை, அது தப்பும் கிடையாது, நீங்க இருக்கலாம், அதை வெளிப்படையா இருந்துட்டு போங்க. அதுக்கு ஏன் தாவேக்காங்கிற முகமூடி திடீர்னு, இல்லைன்னா இந்த முகமூடி அந்த முகமூடி, மூத்த பத்திரிகையாளர், Why mister Ayyanathan? இது நான் பெரும்பாலும் பேசினது தி டிபேட்ல. அதே மாதிரி ஐபிசி தமிழ்லையும் போய் நேர்காணல் கொடுக்குறாரு. அங்கேயும் உட்காந்து இதே மாதிரி உளறல் தான், பெருமளவுக்கு உளறல் தான் எல்லாம். அதுல வந்து நிர்மலா சீதாராமன் சந்திப்பு நடந்தே தீர்ந்தது. ஊடகவியலாளர்கள், ஊடகத்தில் இருக்கிறவங்க நேரத்தோட சொல்லிட்டாங்களே, கடைசியில் இன்னைக்கு சொல்றாங்க ஆமா சந்திக்கல அப்படின்னு. மாத்திக்கிட்டாரா கருத்து அய்யநாதன்? தெரிஞ்சா பேசணும், தெரியாத எதுக்கு பேசணும்? இதுல வேற கணிப்பு, ஒவ்வொரு முறையும் கணிப்பு, எல்லா இடத்துலயும் உட்காந்து கணிப்பு. நான் சொல்றேன் இதுதான் நடக்கும், நான் சொல்றேன் அதான் நடக்கும். நீங்க சொல்ற எது நடந்திருக்கு? உங்க வன்மம் வெளிப்படுறதை தவிர வேற எதுவுமே இங்க நடந்தது இல்லையா? இதுல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இது எல்லாமே தன்னை காப்பாற்றிக் கொள்ள செய்கிறாராம். நாளைக்கு சங்கர மடத்துக்கு கூட போய் நிற்பார் அப்படிங்கிறாரு. கேவலமா இல்லையா அய்யநாதன் இப்படிலாம் பேசுறதுக்கு? எல்லாம் கூட இருந்து பார்த்தேன்னு சொல்றீங்க, உங்களுக்கு தெரியும் தானே அவரோட தனிப்பட்ட நிலைப்பாடு என்ன, கட்சிக்கான அவரோட நிலைப்பாடு என்ன, எல்லாம் உங்ககிட்ட பேசியிருக்கிறாரு தானே, தெரியும் தானே. எதுக்கு இப்படி போய் பேசி தெரியுறீங்க? இதெல்லாம் வார்த்தை விளையாட்டு. சீமான் செய்யறதெல்லாம் வார்த்தை விளையாட்டு. அவரோட அரசியல் இனிமேல் எடுபடாது, எதிர்காலமே கிடையாது. அவர் சொத்து மட்டும்தான் வளர்ந்துருக்கு, வேற எதுவும் வளரல அப்படின்னுலாம் கண்டபடி தனக்கு இருக்கிற எல்லா வன்மத்தையும் இறக்கிற இருக்கிறார் அய்யநாதன். நம்ம என்ன கேட்கிறோம்னா, அண்ணன் சீமான் அவர்களோட அரசியல் எடுபடுதா இல்லையாங்கிறத மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. 2016 நீங்க 15 போயிட்டீங்க, அதுக்கு பிறகுதான் தேர்தல் அரசியலே வருது நாம் தமிழர் கட்சி வந்து 16, 19, 21, 24 4 முக்கியமான முதன்மை தேர்தல்களை சந்திச்சு தொடர்ச்சியா வளர்ந்து வந்திருக்கு. இன்றைக்கும் அதே நிலைப்பாடோட தனியா நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தனியா நிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு. நீங்கள் என்ன செய்தீர்கள்? தமிழ் தேசியத்துக்காக அய்யநாதன் கடந்த 10 ஆண்டுகள்ல செய்தது என்ன? கட்சியிலிருந்து வெளியேறி 10 ஆண்டு ஆகுதுல, செய்தது என்ன? உங்க அரசியல் எடுபட்டுச்சா? ஐயா நெடுமாறனோட இருந்தீங்க, அங்கேயாவது உண்மையா இருந்தீங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த கட்சியில இருந்தீங்கன்னாச்சும் உங்க பதவியை போட்டுட்டு வெளிப்படுத்திருக்கீங்களா? நீங்க எல்லாம் பேசலாம், உங்க அரசியல் என்னைக்காவது எடுபட்டிருக்கா? தற்பெருமை தற்பெருமை, இவ்வளவுதான் அய்யநாதன், வேற ஒண்ணுமே கிடையாது. தன்னை மிகை மதிப்பீடு செய்து கொண்டு உட்கார்ந்து தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. பேசுங்க, யாருக்கு நட்டம்? நீங்க தான் கடைசியில உங்களோட நம்பகத்தன்மையை இழந்து இன்னைக்கு நிக்கிறீங்க. அதுதான் நடக்க போகுது. அதனால இனிமேலாவது கொஞ்சம் இந்த வன்மத்தை குறைச்சிக்கோங்க. விமர்சனம் தாராளமா வைக்கலாம், எந்த சிக்கல் இல்லை. உங்களை விமர்சனம் வைக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. விமர்சனமா வைங்க, தெரிந்த தகவல்களை வச்சு வைங்க. இந்த மாதிரி உட்காந்துட்டு நிர்மலா சீதாராமனை சந்திக்கலாம், சந்திச்சாங்கன்னா அன்னைக்கு செய்தி போட்டதும் இதே கேவலங்கட்ட ஊடகங்கள் தான். சந்திக்கலன்னு இப்ப நேற்று விவாதங்கள் எல்லாம் உட்காந்து பேசுறது இதே ஊடகங்கள் தான். அப்புறம் அந்த ஊடகம் சொல்லிச்சுன்னு கொண்டு வந்து பேசுறீங்களா மிஸ்டர் அய்யநாதன், கொஞ்சமாவது வேணாமா? சிந்திச்சு செயல்படுங்க.